ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் இந்த மாதிரி சில செயல்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்துமே நீங்குமாங்க. மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்குமா. நம்ம எவ்வளவு தான் காசு பணம் வச்சுருந்தாலும் வாழ்க்கையில் மனது நிம்மதியாகவே இருக்காதாங்க. நிம்மதியை தேடித்தான் அலையுமாங்க. அப்படி நம்மளுடைய மனதானது நிம்மதியை பெறுவதற்கும், எவ்வளவு காசு பணம் வச்சுருந்தாலும் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்கள் நிம்மதியை பெறுவதற்கும், காசே இல்லாமல் இருக்கிறவங்களும் நிம்மதியை பெறுவதற்கும் நாம் இந்த செயலை மட்டும் பண்ணிட்டு வரணுமாங்க. மகா பெரியவாவிடம் ரெண்டு பக்தர்கள் வந்திருக்காங்க ஒரே நேரத்தில். ஒருவரிடம் காசு இல்லை, அவரிடமும் மன நிம்மதி இல்லை. அவருக்கு எதனால் மன நிம்மதி இல்லைன்னா, என்கிட்ட காசு இல்லை, என்னை யாரும் மதிக்கவே மடிக்காங்க, கடன் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒருத்தன் கூறிட்டு மகா பெரியவாவிடம் சென்றிருக்கிறார். இன்னொரு பக்தர், mahaperiyava எனக்கு காசு பணம் அதிகமாகவே இருக்குது, இருந்தாலும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் என்னோடய வாழ்க்கையில் இல்லை, எதுக்கு பெரியவா இப்படி இருக்குது, இரவில் தூக்கமும் ஒழுங்காக வரமாடிக்கி அப்படிங்கிற மாதிரி மகா பெரியவாவிடம் கூறிக்கொண்டு ரெண்டு பக்தர்கள் ஒரே நேரத்தில் வந்திருக்காங்க. அதுக்கு mahaperiyava நம்மகிட்ட இல்லாத நம்மகிட்ட இருக்கிறத இல்லாதவங்ககிட்ட கொடுத்து உதவணும். அப்படி உதவுனா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் மன நிம்மதியானது இருக்கும். நம்ம மட்டுமே காசை வச்சுட்டு நம்ம மட்டுமே பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா, உனக்கு இருக்குது பார்த்தியா மன நிம்மதியும் இரவு நேரத்தில் தூக்கமும் வராமல் ஏதாவது கெட்ட எண்ணங்கள் தோணிக்கொண்டே இருக்குது பார்த்தியா, இந்த மாதிரி தான் ஏதாவது தோணிக்கொண்டே இருக்கும். உன்கிட்ட இருக்கிற பொருளை நீ காசை கூட நீ யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அப்படி நீ கொடுத்தினா அதுக்கு பேர் பிச்சை. நீ அதை கூட செய்ய வேண்டாம். நீ சில உயிரினங்களுக்காவது சாப்பாடு போடு. இல்லைன்னா முடிந்தவரை ரோட்டில் நடமாட முடியாமல் இருப்பாங்கல்லவா, அவங்களுக்கு நீ சென்று உன்னால் முடிஞ்ச சாப்பாடை வாங்கி கொடு. ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது நீ காசு இருக்கிறவன் இந்த ஒரு செயலை பண்ணு, இதனால் உன்னோட வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறும். அவங்க உன்னைய வாழ்த்தும் போது நீ எவ்வளோ தான் காசு கொடுத்தாலும் யாருமே உன்னை வாழ்த்த மாட்டாங்க. காசு போதும் போதும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே நீ சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அவங்க வயிறு நிறைஞ்ச உடனேயும் போதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி நீ இந்த செயலை மட்டும் பண்ணு, இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். காசு இல்லாமல் இருக்கிறவங்க காலையில் எழுந்த உடனே பறவைகளுக்கு நீங்கள் இந்த ஒரு உணவை மட்டும் சாப்பிட கொடுக்கணுமாங்க. நம்ம வீட்டில் சோறு பொங்குவோம் அல்லவா, அந்த சோறில் சிறிதளவு நம்ம சீரகத்தை சேர்த்து அதை நன்றாக பிணைந்து நம்ம யாருமே சாப்பிடுவதற்கு முன்னாடி காக்கைக்கு நம்ம இந்த ஒரே ஒரு உணவை அளிக்கணுமா. இதை இல்லாதவங்களும் செய்யலாம், இருக்கிறவங்களும் பண்ணிட்டு வரலாம். இப்படி யார் வேண்டுமானாலும் இதை பண்ணுறதுனால நம்மளுடைய தலையெழுத்து மாறும், முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்துமே ஒட்டுமொத்தமாக தீருமாங்க. ஏன் கர்மாக்கள் அனைத்துமே கழிந்து விடுமா. அதுக்காண்டி நம்ம இந்த ஒரு செயலை பண்ணலாம். நீங்களும் தவறாமல் இந்த செயல்களை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் மன நிம்மதி கட்டாயமாக இருக்கும். இது mahaperiyava கூறிய ஒரு எளிமையான பரிகார முறை. நீங்களும் செய்யுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.